ஹாய் ஹலோ, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Best Cinema, நான் உங்கள் ஜாக். இன்றைக்கி இந்த வீடியோவில் டுடே தேட்டர்ஸில் ரன் இருக்க மூவிஸோட புக்கிங் ஸ்டேட்டஸையும் அண்ட் டுவெண்ட்டி ஃபஸ்ட் ரிலீஸ் ஆகிற மூவிஸ்க்கும் அண்ட் ரீ ரிலீஸ் ஆகிற மூவிஸ்க்கும் அட்வான்ஸ் புக்கிங்கையும் பார்த்துடலாம். அது மட்டும் இல்லாமல் சில சினிமா அப்டேட்ஸையும் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இன்றைக்கி தேட்டர்ஸில் ரன் ஆகிட்டு இருக்க மூவிஸோட புக்கிங் ஸ்டேட்டஸை பார்த்துடலாம். இன்றைக்கி சென்னையில் லோகா படத்துக்கு எண்பத்தொம்போது ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. மதராசி படத்துக்கு அறுபத்தி ஒரு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. காந்தி கண்ணாடி படத்துக்கு பதினெட்டு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. தி காஞ்சூரிங் படத்துக்கு இருபத்தி மூணு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. மிரை படத்துக்கு இருபத்தி ஏழு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. டிமோன் ஸ்லேயர் படத்துக்கு நாற்பத்தி ரெண்டு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. தணல் படத்துக்கு பதினேழு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. படையாண்ட மாவீரா படத்துக்கு இருபத்தெட்டு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. கிஸ் படத்துக்கு நூற்றி பதினேழு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. சக்தி திருமுகன் படத்துக்கு நூற்றி எழுபத்தி ஏழு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. தண்டகாரண்யம் படத்துக்கு எழுபத்தி ஏழு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. இப்போ சொன்ன எல்லா மூவிஸ்க்கும் fast filling and sold out count zero. இப்போது செப்டம்பர் டுவெண்ட்டி ஃபிஃப்த்து ரிலீஸ் ஆக ரீ ரிலீஸ் ஆகிற குஷி படத்துக்கு சென்னையில் இது வரைக்கும் எண்பத்தி ரெண்டு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் ரெண்டு ஷோ ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் இருக்குது. அதே செப்டம்பர் டுவெண்ட்டி ஃபிஃப்த் ரிலீஸ் ஆகிற ஓஜி பவன் கல்யாண் மூவி இந்த படத்துக்கு இது வரைக்கும் நூற்றி பன்னெண்டு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் முப்பத்தி மூணு ஷோ ஃபாஸ்ட் ஃபில்லிங்லேயும் மூணு ஷோ சோல்ட் அவுட் ஆயிருக்கு. இப்போ இந்த மூவிஸ்லாம் லாஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் எவ்வளோ டிக்கெட்ஸ் புக் ஆயிருக்குங்கிறத பார்க்கலாம். Lokah twenty nine point eight nine K tickets book ஆயிருக்கு. Conjuring five point nine six K tickets book ஆயிருக்கு. Mirai thirty one point one six K tickets book ஆயிருக்கு. Demon Slayer twenty seven point one eight K tickets book ஆயிருக்கு. Sakthi Thirumugan five point eight K tickets book ஆயிருக்கு. இப்போ சில சினிமா அப்டேட்ஸை பார்க்கலாம். ஓஜி படத்துக்கு ஏ சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மூவி இன்னும் ரிலீஸ் ஆக டூ டேஸ் இருக்கிறத முன்னிட்டு ஒரு போஸ்டர் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதே மாதிரி அக்டோபர் ஃபஸ்ட்டு ரிலீஸ் ஆகிற இட்லி கடை படத்துக்கும் அண்ட் காந்தாரா மூவி இன்னும் ரிலீஸ் ஆக நைன் டேஸ் இருக்கிறத முன்னிட்டு ரெண்டு படத்துக்கும் ஒரு போஸ்டர் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இட்லி கடை மூவிக்கு you certificate கொடுத்துருக்காங்க. அதுக்கான ஒரு போஸ்டரும் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ யா வீடியோ இத்தோட முடிச்சுக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் கொடுத்துருங்க. மேலும் இது மாதிரியான சினிமா அப்டேட்ஸ்க்கு நம்ம Best Cinema சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. Until then, bye from Jack.